ம்.
மூணு பெடல் இருக்கா?
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம இந்த மூணு பெடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா?
ம்.
கீழே மூணு பெடல் இருக்கா?
ம்.
அது என்னன்னு தெரியுமா?
Clutch, brake, accelerator.
ஏபிசின்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து ஏபிசின்னு சொல்லணும்.
ABC. ம்.
இந்த ஏபிசின்னா என்னன்னு ஆக்சிலேட்டர், பிரேக்கு, கிளச். ஃபர்ஸ்ட் இந்த வரிசை எடுக்கணும்.
ஓகே.
இப்போ ஆல்பாபெட்டிக் வருது இல்லையா, அந்த பிரகாரம் வரும்போது ஏபி அப்படி தானே வரும்.
ம். ம். ம்.
சரியா? அந்த மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கே என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறதுல வரும்போது தான் அங்கே என்ன பண்ணுறோம், அதை எப்படி ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த ஏபிசிங்கிறத அப்படியே தலைகீழாக மாற்றணும்.
ம்.
என்ன பண்ணணும்?
ம். தலைகீழா மாத்தணும்.
தலைகீழாக மாற்றணும். சிபிஏ இந்த ஃபார்முலா வந்து பார்க்கணும்.
ம்.
இன்னைக்கு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கிளச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ம்.
இன்னைக்கு கிளாஸில் கிளச்சை பற்றி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் நம்ம.
கிளச். ம்.
ஓகேவா?
ம்.
இப்போ இந்த கிளச் வந்து அப்ளை பண்ணுறது வேகமாக இருக்கணும்.
ம்.
சரிங்களா? சீட் கொஞ்சம் பின்னாடி நல்லா தள்ளிக்கணும், பார்த்துக்கோங்க அதை. அதுக்கப்புறமா நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம்.
சரியா? இப்போது கிளச்சை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் கியர் வந்து போட்டுட்டோம்.
ம்.
இப்போ இந்த கியர் போட்டுட்டு இந்த கிளச்சை நல்லா கவனிங்க.
ம்.
கிளச் வந்து கண்ட்ரோல் பண்ணி நிறுத்தணும். கண்ட்ரோலில் வச்சிடணும்.
நிறுத்தணும்.
இந்த கண்ட்ரோல்ன்றது ஆஃப் கிளச்சுடைய பொசிஷன்.
ம்.
ஆஃப் கிளச்சுடைய பொசிஷனில் அந்த கிளச்சை வந்து ஆஃப் கிளச்சில் வச்சுட்டு வெளியிலையும் வராமல் உள்ளேயும் போகாமல் ஒரே இடமா நிற்கணும்.
பொசிஷன். ம்.
ஸோ ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல நிற்க வைக்கிறேன் இல்லையா, இதுதான் கண்ட்ரோல்.
ம். ம்.
ஓகேவா? உள்ளே போயிட்டாலும் திருப்பி நீங்கள் வெளியில தான் வர வேண்டியது இருக்கும். அதை திரும்பவும் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
வெளியில வந்துட்டாலும் வண்டி ஆஃப் ஆகிடும், திருப்பி நீங்கள் ஃபாலோ பண்ணிருக்கணும்.
ம்.
வண்டியினுடைய ஃபர்ஸ்ட் மூவிங் பாயிண்டே வந்து இந்த பாயிண்ட் தான்.
ம்.
இப்போ அந்த கிளச்சை நல்லா கவனிங்க.
ம்.
அந்த கிளச் நான் பாருமா, அந்த கிளச் வெளியில வருதா வரலையான்னு மட்டும் பார்த்துக்கோ.
ஆ. ம்.
வருதா?
வரல.
நல்லா கவனிங்க. வருதா வரலையா?
வரல.
வர.
ம்ஹ்ம்.
இப்போ ஆஃப் கிளச்சுன்ற வேலை இதுதான்.
ம்.
ஆஃப் கிளச்சுன்றது இதுதான்.
இதுதான்.
தெரியுதா? பார்த்துக்கோ.
ம்.
இந்த கிளச் வந்து வெளியில வருதுன்னு பாரு. ஒரே இடமா நிற்கிதா அங்கேயே நிற்கிதான்னு பார்த்துக்கோங்க.
அங்கேயே நிக்குது.
அங்கேயே நிற்கிது. இப்போ நான் வந்து பிரேக் வந்து மெதுவாக ரிலீஸ் பண்ணுறேன், வண்டி மூவ் ஆகுதான்னு பாருங்க.
ம்.
போதா?
ஆகுது. ம்.
ஆகுது. இப்போ அந்த கிளச்சு வெளியிலேயே வரல, வண்டி ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கா?
ஆன்ல இருக்கு. ஆன்ல இருக்கு.
ஸோ வண்டியும் ஆஃப் ஆகல.
ம்.
அப்போ வண்டியும் ஆன்ல தான் இருக்கு.
ம்.
பிரேக்கும் அழுத்தி வச்சுட்டு இருக்கிறோம். வண்டி பிரேக் ரிலீஸ் பண்ணால் வண்டியும் மூவ் ஆகுது.
ம்.
இந்த மூவிங் பாயிண்ட் தெரிஞ்சாதான் யாரா இருந்தாலும் வண்டியை ஓட முடியும். இந்த மூவிங் பாயிண்ட் தெரியல அப்படின்னா யாருமே அந்த இடத்த விட்டு நகர கூட முடியாது.
ம். ம்.
புரியுதா?
Yes sir.
இதை எங்கெங்க நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னு ஒன்று இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து வண்டியினுடைய மூவிங் பாயிண்ட் இந்த ஆஃப் கிளச்சுடைய வேலை தான்.
ம்.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம், ஒரு ஸ்பீட் பிரேக் வருது, ஓகேவா?
ம்.
இல்லை ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது அப்படின்னா வண்டியினுடைய மூவிங்லேயே இருக்கும்போது செகண்ட் கியர் தான் நம்ம மாற்றுவோம்.
ம்.
வண்டி வந்து ஸ்டாப் பண்ணால் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் கியர் கிட்ட போகும்.
ம்.
மூவிங்ல இருக்கும்போது செகண்ட் கியர் வரும். அப்போ அந்த செகண்ட் கியர்ல இருந்தாலும் நீங்கள் ஒரு 10 கிலோமீட்டர்ல இருக்கீங்க இல்லை கம்மியாக இருக்கீங்க, அதை விட கீழே இருக்கீங்கன்னா அதே ஆஃப் கிளச்சை வந்து திரும்பவும் ஃபாலோ பண்ணணும்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் விஷயம் மூவிங் பாயிண்ட். ரெண்டாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ்ல வேகம் குறைச்சோம் அப்படின்னா செகண்ட் கியருக்கு வந்தாலும் ரெண்டாவது பாயிண்ட் வந்து அங்கேயும் ஆஃப் கிளச் வந்து ஃபாலோ பண்ணணும்.
ம்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக் வரும்.
ம்.
வேகத்தடை இருக்கு இல்லையா, அந்த வேகத்தடை வரும். அந்த வேகத்தடையில டிவைடர் இருக்கும்.
ம்.
டிவைடர்ல யாராச்சும் ரோடை கிராஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும்.
ம்.
ஓகேவா? அந்த ஒரு இடையூறு ஏற்படும்போது அங்கேயும் நம்ம வந்து வண்டியினுடைய வேகத்தை குறைச்சிருக்கிறோமா அல்லது நிப்பாட்டி இருக்கிறோமா, இந்த ரெண்டுத்தையுமே கவனிக்கணும்.
குறைச்சிருக்கணும்.
குறைச்சிருக்கோம் அப்படின்னா செகண்ட் கியரை ஃபாலோ பண்ணணும்.
ம்.
செகண்ட் கியருக்கும் சேம் ஆஃப் கிளச் மூவிங் பாயிண்ட்ல அந்த கிளச்சை வச்சுட்டு இருக்கணும்.
ம்.
இப்போ நான் பேசிட்டு தான் இருக்கேன், அந்த கிளச் வெளியிலேயே வந்திருக்காது. நல்லா அந்த கிளச்சை நம்ம பார்த்துட்டே இருங்க.
அங்கே இருக்கு. ம்.
ஓகேவாமா?
ம்.
இது அடுத்து, இதுக்கு அடுத்து டிராஃபிக்கான பிளேஸ்ல டிராஃபிக் இருக்கு இல்லையா, அந்த டிராஃபிக்ல வந்து வண்டியும் மெதுவாக நகர்ந்து போகும்.
ஆ.
அங்கேயும் சேம் இதே மாதிரி தான் பண்ணணும். அங்கே ஃபர்ஸ்ட் கியர் மாற்ற வேண்டியது இருக்கும். ஏன்னா நிறுத்தி போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்தா உடனே அங்கே கிளியர் ஆகும். உடனே நம்ம மூவிங்க அப்படியே கண்டினியூ தான் வச்சுட்டு இருப்போம்.
ம்.
இப்போ டிராஃபிக்கான இடத்துல வந்து நிறுத்தி தான் போகிற சூழ்நிலைலாம் வரும்.
ம்.
அப்படியே கண்டினியூ பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்போ அந்த மாதிரி நின்று போகும்போது ஃபர்ஸ்ட் கியர் மாற்றிக்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் கியர் மாற்றி மூவிங் பாயிண்ட்டை திருப்பியும் அந்த ஆஃப் கிளச்சை கண்ட்ரோலில் ஸ்டாப் பண்ணி வைக்கணும்.
ம்.
புரியுதா? வெளியிலையும் வராம உள்ளேயும் போகாம நடுநிலையா நிக்க வைக்கணும் அந்த கிளச்சை.
ம்.
புரிஞ்சுக்கிட்டியா?
ம்.
இதுதான் அந்த விஷயம். ரெண்டாவது, உயரமான பகுதியில் போனாலும் அதே விஷயம் தான். இப்போ நீங்க இங்க பண்ணிட்டீங்கன்னா ஒரு பிரிட்ஜு மேலே ஏறும்போதோ இல்லை ஹில்ஸ்ல இல்லை உயரமான சாலை வரும்போது அந்த மாதிரி இடத்துல டிராஃபிக் மாட்டினா கூட சேம் இதே வேலையை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி போகணும்.
ம். ம்.
அங்க என்ன கூடுதலா ஒரு விஷயம் கொடுக்கணும், நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு மேடான இடத்துல போயிட்டு நம்ம வந்து டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டோம், இல்லை வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, இப்போ அங்கேருந்து நம்ம வண்டியை மூவ் பண்ணணும்.
ம்.
அப்போ ஆஃப் கிளச் மட்டும் ஃபாலோ பண்ண வண்டி போக முடியாது. அங்கே இன்னொரு விஷயத்தையும் நம்ம சேர்த்து கூடுதலாக ஃபாலோ பண்ணணும். தெரியுமாமா உனக்கு?
தெரியாது.
உனக்கு தெரியுமா நான் சொன்ன விஷயம்?
இல்லைங்க சார்.
இப்போ நார்மல் பிளேஸ்ல நம்ம வந்து கிளச் ஆஃப் கிளச் ஃபாலோ பண்றது தெரிஞ்சுக்கிறோம். உயரமான பகுதியில் இப்போ பிரிட்ஜு மேலே ஏறுறோம், ஒரு டிராஃபிக் டிஸ்டர்பன்ஸ் வருது, அங்கே வண்டி ஆஃப் ஆயிடுச்சோ இல்லைனாக்கா அந்த டிராஃபிக் வந்து ஃபாலோ பண்ணி போகணும். உயரமான இடத்துல ஒரு டிஃப்ரெண்ட் மாற்றி செய்ய வேண்டியிருக்கும். அங்கேயும் சேம் ஆஃப் கிளச் ஃபாலோ பண்ணணும்,
கிளச் இது பண்ணி பிரேக்கில் ஹோல்ட் பண்ணி
பிரேக்ல ஹோல்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா அங்கேருந்து மூவ் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க?
பிரேக் இது பண்ணிவிட்டு மூவிங் பாயிண்ட் ஆக்சிலரேட்டர்.
ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். இப்போ இங்கத்துக்கு வந்து ஆக்சிலேட்டர் தேவையில்லை, மூவிங் பாயிண்ட்ல மூவ் ஆகிடும்.
ம்.
இதுக்கு வந்து எனர்ஜி தேவையில்லை. அந்த உயரமான பகுதியில் ஏறும்போது ஒரு எனர்ஜி வேணும். இப்போ அந்த
அப்போ கிளட்ச அந்த டைம்ல ஃபுல்லா ரிலீஸ் பண்ணிட்டு ஆக்சிலரேட்.
ரிலீஸ் பண்ணவே கூடாது, ரிலீஸ் பண்ணவே கூடாது. இப்போ லைட்டாக நீ வந்து ஆக்சிலேட்டர் கொடுத்து பாருங்க, இந்த வைப்ரேஷன் வருது இல்லையா, அந்த வைப்ரேஷன் இல்லாத அளவுக்கு மட்டும் ஆக்சிலேட்டர் கொடுங்க பார்க்கலாம். லைட்டாக லைட்டாக, அவ்வளோதான். அப்படியே நிறுத்திடுமா.
ம்.
கொடுத்து நிறுத்திக்கோ, கொடு கொடு. அந்த வைப்ரேஷன் இல்லாத அளவுக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டான ஒரு அழுத்தம், லைட்டாக, அவ்வளோதான்.
ம்.
இப்போ ஸ்மூத் ஆயிடுச்சா?
ஆ.
இப்போ எடுக்கக்கூடாதுமா, அங்கேயே வைமா, அது கிளச்சு தான் பேசுகிறேன்.
அங்கே.
அப்படியே ஆக்சுவல் சவுண்டு கேட்கக்கூடாது. இப்போ நீ சவுண்டு கொடுக்குற, அந்த சவுண்டு வரக்கூடாது, புரியுதா?
ம். ம்.
சவுண்டு வராமல் இப்போ எவ்வளோ வைப்ரேஷன் இருந்தால் அந்த வைப்ரேஷன் வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது என்ன ஆகுது, ஸ்மூத் ஆயிடுச்சா?
அந்த வைப்ரேஷன்.
ம்.
இப்போ இந்த ஸ்மூத்னஸ்ல அந்த ஆக்சிலேட்டர் அப்படியே வச்சுக்கிட்டு கிளச்சு மைல்டாக வெளியில வரணும். நம்ம கண்ட்ரோல்லையே அதை வந்து வெளியில கொண்டுட்டு வரணும்.
ம்.
கிளச்சு வந்து வெளியில வரணும், ஆக்சிலேட்டர் வந்து அப்ளை பண்ணணும்.
ம்.
ஸ்லோவா ஆக்சிலரேட்டர் கிளட்ச் வந்து வெளியே வர வர இது ஆக்சிலரேட்டர்.
ஆக்சிலேட்டர் அழுத்தம் கொடுக்கணும். ஆமா, ஆக்சிலேட்டர் அழுத்தம் கொடுக்கணும், கிளச்சு வெளியில கொண்டுட்டு வரணும்.
கிளட்ச் வெளில வரணும்.
பேலன்சிங்கா வந்துட்டே இருக்கணும்.
ம்.
ரெண்டுமே ஈவன் பேலன்சிங்ல அதை கொண்டுட்டு வரணும். இது உயரமான பகுதியில் செய்யற வேலை, புரியுதா? புரிஞ்சுட்டேமா?
ம்.
இப்போ கால் எடுத்துடுறது. இப்போ அடுத்து இப்போ எதுன்னு சொன்னோம், மூவிங் பாயிண்ட் சொன்னோம். ரோட்ல டிஸ்டர்பன்ஸ் ஏதாவது ஸ்பீட் பிரேக் இல்லை எதனா டிஸ்டர்பன்ஸ் வந்தால் அங்கே செய்ய சொன்னோம்.
ம்.
அடுத்து டிராஃபிக் வந்து கிளச்சுடைய ஆஃப் கிளச் பாயிண்ட் வந்து ஃபாலோ பண்ண சொன்னோம்.
ம்.
உயரமான பகுதியிலையும் ஃபாலோ பண்ண சொல்லிட்டோம்.
ம்.
அடுத்து you turn பண்ணுறோம் இல்லையா, இப்போ இந்த ரோட்ல இருந்து அந்த ரோடை மாறும்.
ம்.
அந்த யூ டர்ன்லையும் ஸ்டேரிங் திருப்பி கிளியர் பண்ற வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல இருந்தாலும் சரி செகண்ட்ல இருந்தாலும் சரி சேம் இதே ஆஃப் கிளச்சை ஃபாலோ பண்ணி யூ டர்னையும் பண்ணிக்கிட்டு, ஓகேவா, ஸ்டேரிங்கை கிளியர் பண்ணணும்.
ம். ம். ம்.
இந்த ஆஃப் கிளச்சில் வச்சுக்கிட்டு ஸ்டேரிங்கை நம்ம கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அதுக்குள்ள கிளச்சுடைய வேலை கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிட்டு இருக்கும், வண்டி ஃப்ரீ ஆகிடும்.
ம். ம்.
அப்போ நீங்கள் கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டு ஸ்டேரிங்கும் உங்க கிளியர் ஆகிடும். ஆக்சிலேட்டர் பிக்கப் பண்ணிக்க வேண்டியதுதான். ஆக்சிலேட்டர் கொடுத்து அடுத்த கியர் இன்க்ரீஸ் பண்ணிட்டு நம்ம பாட்டுன்னு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே.
புரிஞ்சுதா?
ம்.
அதுக்கு அடுத்து கடைசியாக சொல்லணும் அப்படின்னா ரிவர்ஸ் கியருக்கும் சேம் வேலை தான்,
ஆ. கிளட்ச் மூவிங் பாயிண்ட்ல வச்சுக்கணும்.
புரியுதா? அந்த மூவிங் பாயிண்ட் வச்சாதான் ரிவர்ஸ் போகிறோம்.
ம்.
ரிவர்ஸ் வந்து நம்ம ரொம்ப தூரம் போகிறது இல்லை, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் தான் இருக்கும்.
ம்.
ஒரு 5 அடியோ 10 அடியோ தான் நமக்கு வந்து அந்த ரிவர்ஸ் எடுக்கிற வேலையாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த இடத்துல சேம் இதே வேலையை தான் ஃபாலோ பண்ணிடணும். மேக்சிமம் கிளச்சில் நிறைய விஷயங்கள் இருக்கும். எல்லா பாயிண்ட்டுமே வந்து அந்த கிளச் உள்ளதாக இருக்கும். எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, கிளச் அப்ளை பண்ணணும், கியர் போடுறோம், கிளச் ரிலீஸ் பண்ண வண்டி போயிடுது.
புரியுதா?
ம்.
ஆக்சிலேட்டர் கொடுத்து வண்டி எடுக்கிறதுன்ற ஒரு விஷயம் இருக்கும். அந்த ஆக்சிலேட்டருடைய வேலை வண்டியை வேகப்படுத்துறது. அந்த வேகப்படுத்தணும் அப்படின்னா கீரை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு தான் அங்கே வந்து அந்த வேலையை பார்க்குறோம். ஆனால் மொத்த வேலையுமே எங்கே கனெக்ட் ஆகுது அப்படின்னா அந்த கிளட்சில் தான் வந்து கனெக்ட் ஆகுது.
கிளட்ச். ம்.
புரியுதா?
ம்.
டவுட் கிளியர் ஆயிடுச்சா?
ம்.
என்ன டவுட் இருக்கா?
இல்ல.
சரிங்களா?
ம்.
இப்போ நான் வந்து கியர் வந்து நியூட்ரல் பண்ணிடுறேன்.
ஆ.
இப்போ நீங்கள் வந்து சீட்டு வந்து இது பாருங்க,
ம்.
சீட்டு வந்துட்டு என்ன பண்ணா என்ன பண்ணுறீங்க?
ம். ஃப்ரண்ட்ல.
ஃப்ரண்ட்ல இல்லை, முதல்ல நீங்கள் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல தள்ளி உட்காந்துக்கோங்க. பெல்ட் கழட்டிட்டு கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து உட்காந்து சாஞ்சிக்கணும். ஏன்னா நம்ம ஹைட் குறைவாக இருக்கோம் இல்லையா? இந்த ஹைட் குறைவாக இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சீட்டை வந்து உட்கார பொசிஷனையும் மாற்ற வேண்டியது வரும்.
ம்.
சீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அது விட்டுடு, எக்கோவை மாற்றி வச்சிருக்கீங்க. இது வேலையா போடுற பொண்ணுக்கு. அன்னைக்கு அப்படிதான் எக்கோல போட்டு விட்டுது. நான் என்ன சொன்னேன்?
கொஞ்சம் முன்னாடி வா.
நீ முன்னாடி இருந்து உட்காந்து சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுமா வேண்டாமா? நீங்க என்ன பண்றீங்க? சீட்டு உங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி போகணும் இல்லம்மா. போயிட்டியா?
ம்.
செப்பல்லாம் இப்போ பின்னாடி சொல்லி ஃபுல் சீட் எடுத்துக்கணும். இப்போ காலை வச்சு பாரு, உனக்கு எட்டுதா இல்லைன்னு பாரு. பின்னங்கால் வேணாம் வேணாம், நீ பின்னங்கால் கீழே வச்சுக்கோ.
வண்டி ஆஃப் பண்ணிட்டு.
வச்சுட்டு ஃப்ரண்ட் கால் வரைக்கும் பெடல் அப்ளை பண்ணு.